Hi sleepy brown, hi bro. சரி, வெளியில் இப்படி வச்சுக்கோ, இப்படி செஞ்சு வச்சுக்கோ, சரியா?
நீங்க ம்.
நீ சும்மா இரு.
சியானா நினைக்கலாம்.
வேற எதுவும் அமர்த்தக்கூடாது, வேற ஒன்றும் அமர்த்தக்கூடாது, அப்படியே வச்சுக்கொள்ளணும்.
சரி.
இப்படியா?
சும்மா இப்படி காட்டு, அங்கால இங்கால காட்டு, இந்த குரங்கு மூஞ்செல்லாம் காட்டு, போனை தட்டி விட்றாங்க.
எங்களே காட்டு. இந்த மாமா இந்த மாமா இந்த மாமா இந்த மாமா இந்த சாச்சா காட்டு.
வா, நம்ம கராட்டி ஆடுவோம். என்னடா எந்த மூஞ்சி வழங்குது?
என்னடா வாரியா?
டேய்,
என்னடா வாரியா? இந்த மாமாக்கு கொட்டா முறுக்கு.
எந்த மூஞ்சியாட்ட வழங்குது?
அப்பா மாமாக்கு கொட்டா. அட அப்படி காட்டுறீங்களா?
என்னடா எந்த மூஞ்சியாட்ட வழங்குது?
அட பின்னுக்கு திரும்ப இருக்குதானேடா. இங்கால இருக்குதானேடா பைத்தியாரன். அட பைத்தியாரன், இங்கால வர்ற இந்த அணையில இருக்கு வர்ற அங்கால விளங்கு.
யார் அமர்த்தி விட்டியாத நீனா?
நான் இப்பதான் மாற்றி.
அது இப்படித்தான் தந்த, நீ அமர்த்தி போயிட்டு போறாங்கல்லாம் போங்க போங்க.
என்னடா அம்மாக்கே கொட்டா முறுக்கு.
டேய் டேய், என்ன கடை
ரிஸ்மியோட கொட்டா முறுக்கு. ஏன்டா அவர் என்னடா சரி
என்னடா
உனக்கு டேய் இவர் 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 ஒரு பொடியை கத்தி கொண்டிருக்கிறார். ஒரு பொடி
என்ன ஐயா பைத்திய?
வாங்குறது வாங்குறது.
இவர் ரிமாசிற்கு அடித்ததால் இவருக்கு தூக்கு தண்டனை வழங்கப்படுகிறது. காலப்பட எல்லாம் வாப்பா தான் போகும்.
வேற போகலாம்.
எங்க எங்கடா அப்பா தான் வளர்த்து போடுறாரு.
ஏன்னா சும்மா வாங்கடா எங்களே. மைக்கு மைக்கு இப்படி.
الله أكبر الله أكبر.
இதுல இருக்கா வா அங்க வாங்க சொல்றத வந்து காட்டு. என்னடா அடே அதான் அவர் என்னோட தருவாரு சரியா? ஜூம் ஜூம் பண்ணி காட்டு. அக்கினும் அதே தான் செய்வோம், அக்கினும் அதே தான் செய்வோம். இந்த திரையை அமர்த்தி விட்டா அதுல 68 பேர்ல காட்டுருக்கு. அப்போ ஒரு 1000 பேர் காட்டும். யாரு இப்ப இந்த கால் படிச்சு யார் படிச்சு?
இன்னும் எப்படா கிளாஸ் முடியும்?
இப்ப இஷாக்கு முடியும்.
இப்ப முடியுமா? இப்ப முடியுமா கிளாஸ்?
இஷாக்கு முடியும்.
அவரு முன்னுக்கு போன வச்சுக்கிறாங்க பாரு.
தப்பா ஓட்ட எடுக்கிறியா? அவர் பாப்பாரு. அவருக்கு முன்னுக்கு போனீங்க.
அவர் பாசப்பட்டு முன்னுக்கு போனீங்க. இப்பதான் தெரியும். எப்படின்னா அந்த ஜும்மா சொல்லும் போது எல்லாரையும் அந்த மக்காவுல இருந்து ரிட்டர்ன் பண்ணி எல்லாரும். டேய், நான் பச்சை குழந்தை விளையாட போறேன்.
حي على
இதெல்லாம் யாரும் தெரியுமா? ஏண்டா இது இஷா தொழுகைக்கான அதான் நேரம். இஷா தொழுகைக்கான நேரம் தெரிஞ்சு கொள்ளுங்க. சரியா? வாங்க.
காட்டு காட்டு. டேய், எனக்கு ஐயா போன. அஃப்கானை அடித்து துரத்தும் இவர்.
டேய், ஜாக்கிரதை.
அஃப்கானை அடித்து துரத்தும் இவர்.
டேய், ஜாக்கிரதை.
இவன் மதுரசா போனாலும் அன்பு தெரியுது. பதில் அடிக்கிறாரு. ராஜா ராஜா.
வந்து சரியான மோசம், அவ்வளோ பேர் சத்தம் போட்டு பாபு சொல்ல போல என்ன நீ சத்தியமா இல்லை, இவன் தான் சத்தம் போட்டு, இவன் தான் சத்தம் போட்டு.
நான் இல்லை. இவர் கும்புவாடி, இவர் கும்புவாடி.
இருக்கு.
அந்த சாய்ந்த மரத்தில் ஒரு மௌலவி கட்டி தொங்க விட்டு சொல்லுறாங்க, சத்தம் போடக்கூடாது.
அவனா கும்புவாடி, அவனா கும்புவாடி, கும்புவாடி.
என்னம்மா குஞ்சு காட்டினா குன்ஃபு காட்டினா? டேய் என்னோட பாங்கு சொல்லக்குள்ள நீ குன்ஃபு காட்டினியா? சரியான கொல்லப்படுறா நீங்க எல்லாம்.
நீங்க பாருங்களேன், நீங்க பாருங்களேன்.
ம் அது காட்டுவோம். ஓ அதில் பார்க்கலாம், திருப்பி பார்க்கலாம். ஓ லைவ்ல திருப்பி எடுத்து பார்க்கலாம்.
காட்டு காட்டு.
இவரா குங்கு காட்டினேன்? சரி பாருங்கடா, சத்தம் போடாத, தொழுறாங்க தொழுறாங்க சத்தம்.
ரெண்டு ரெண்டு ரெண்டு.
காட்டுங்களேன், காட்டுங்களேன்,
டேய் கத்தாதீங்கடா கத்தாதீங்கடா, தொழுறாங்கடா. என்ன வா போ.
எங்களுக்கு காட்டுங்களேன். இப்ப போட்டு
ம் பிடிச்சது என்னத்தை காட்டு?
நான் பார்க்கல ஒழுங்கா.
என்ன ஒழுங்கா பார்க்கலையா? என்னே தெரியாதா உனக்கு? இந்த அம்மா.
என்ன
ம் ம் யார் அந்த குங்குமம் காட்ட குரங்கு மண்டே?
அது இல்லை, இப்போ போட்டோ பிடிச்சி.
இவர் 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 இவர்
இவனா குங்குமம் காட்டினவன் இவருமா?
இந்த இவர் இவர் நான் இல்லை.
ம் மெதுவா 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 மெதுவா.
இந்த
வேற
ம்
குன்பு மாத்த இவர்.
இவர் தான்.
ம் சரி, ஒளிச்செஞ்சீங்களா?
எங்க மூணு பேரு.
ஒருத்தர் ஒளிச்சு இல்லைல்ல, ஓடி போய் ஒளிச்சு செஞ்சுட்டு வாங்க. சுண்ண தொழு போங்க.
சரி காட்டுங்கள், நாங்கள் அடிக்கிறது.
சுண்ண தொழுகை ஜமாத்தை தொழுவுமா எல்லாரும்?
சரி 15 பேர் மாற்றிக்கிறேன்.
செய்யலாம் என்ன? அப்போ தெரியும் என்ன இப்போ செய்யலாம்.
15 பேர் மாற்றிக்கிறேன்.
சரி போயிட்டு ஒளி செஞ்சுட்டு வாங்க. போங்க போங்க போங்க. தொழுவுற இல்லையா? தொழுவோம் தொழுவோம். ஓடு ஓடு. அச்சா பிள்ளை போங்க, நல்ல பிள்ளை.
எத்தனை பேர் பார்த்தாங்கன்னு சொல்லுவேன்.
ஓ நான் சொல்கிறேன்டா, போங்கடா.
15 பேர் மாற்றிக்கிறேன்.
போயிட்டு முதல்ல சுண்ண தொழுவணும், ஒளி செஞ்சுட்டு வாங்கடா.
அப்ப காட்டுங்க.
ஓடுங்கடா ஓடுங்கடா. சரியான கொலப்படியாகி அவனு அந்த பேராண்டியல். ஹம்தாண்டா வாப்பா, ஹம்தா வாப்பா பள்ளிக்கு வர சொல்லு. ம் டேய் வாப்பாக்கா பார்த்தீங்களா மக்களை என்ன சொல்கிறானு? வாப்பா மர பள்ளிக்கு வர சொன்னா வாப்பாக்கு பள்ளி ஹராமாக படிக்கிறான். அப்புறம் மௌத்தான அப்புறம் தான்டா கொண்டு வர வேண்டி வரும் பள்ளிக்கு. அதுவும் இப்போ கொண்டு வரலடா. அதான் வீட்டிலேயே அடைக்கிறோம். இந்த வீட்டிலேயே வச்சே தூக்கிட்டு போயிட்டுருவாங்க கபரடிக்கு. போங்கடா போய் ஒளிச்சேங்கடா போங்கடா. சுண்ணத்தில் ஒன்று ஓடு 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 ஓடுங்கடா ஓடுங்கடா கெதியா ஓடுங்கடா ஒளிச்சேங்கடா போங்கடா. உன்னோட கட்டி மேய்க்கிறேன்னா பெரிய பாடுதான்டா வாப்பா. சரி மக்களே, நம்மளும் இஷா தொழுகைக்கான சுன்னத்து தொழுது கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். இதனைத் தொடர்ந்து மீண்டும் ஒரு